தமிழ்நாடு நாள். செந்தமிழ் நாட்டின் நிலப்பரப்பின் எல்லைகள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சங்க காலம் என ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு மாறுதலுக்கு உள்ளாகி இருப்பதையும், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே தனித்த பெருமையுடன் விளங்கிய தமிழரின் எல்லையை இவ்வளவுதான் என்று வரையறை செய்ய இயலாத அளவுக்கு உறவின் எல்லையாக உலகத்தையும், வெற்றிகளின் எல்லையாக இமயத்தையும், நாட்டின் எல்லைகளாக வடக்கில் வேங்கடத்தையும் கொண்டு வாழ்ந்தார்கள் என்பதையும் சங்க இலக்கியங்களின் வாயிலாக அறிய முடிகிறது. பண்டைய தமிழ்நாட்டின் நில எல்லைகள் தற்போது உள்ள குமரி முனைக்கு தெற்கே உள்ள கடலுக்கு அப்பாலும் வெகு தூரம் பரவியிருந்ததை அறிய முடிகிறது. பாண்டிய மன்னன் ஆட்சி செய்த நாட்டின் பஃறுளி ஆறும் குமரி மலையும் கடற்கோள்களால் மூழ்கிவிட்டதால் தன்னுடைய நாட்டு எல்லையை பெருக்குவதற்காக வடக்கு நோக்கி படையெடுத்துச் சென்றதை பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று பாடுகிறது சிலப்பதிகாரம். வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனா அது உருகெழு குமரியின் தெற்கும், குணா அது கரை பொறு தொடுகடல் குணக்கும், குடா அது தொன்று முதிர் பவ்வத்தின் குடக்கும் என்னும் புறநானூற்று வரிகளில் பாண்டியன் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதியின் ஆட்சி எல்லை வடக்கே இமயத்தையும் கடந்து குமரியின் தெற்கு எல்லைக்கு அப்பாலும் பரவியிருந்தது என்று காரிக்கிழார் தெரிவித்துள்ளார். தென்குமரி வடபெருங்கல் குணக்குட கடலா எல்லை என்னும் புறநானூற்று வரிகளில் சேரர்கள் வடக்கில் உள்ள இமயத்தையும் தெற்கில் உள்ள குமரியையும் ஆண்டதாக குறுங்கோழியூர் கிழார் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல தென்குமரி வடபெருங்கல் குணகுட கடலா எல்லை தொன்று மொழிந்து தொழிற்கேற்ப வெற்றமுடு வெறுத்து ஒழுகிய கொற்றவர்தம் கோன் ஆகுவை என்று மதுரை காஞ்சி பாடுகிறது. அதன் வாயிலாக பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆட்சி எல்லையை மாங்குடி மருதனார் குறித்துள்ளார். சங்க காலத்தில் தமிழ்நாட்டை தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்த பிறகு சில நூற்றாண்டுகள் அயலார் ஆட்சி செய்துள்ளனர். 9ஆம் நூற்றாண்டில் மீண்டும் தமிழ் அரசாகிய சோழர்களின் ஆட்சி தமிழர் நாட்டில் எழுச்சி பெற்றது. 12ஆம் நூற்றாண்டு வரை சிறப்புடன் விளங்கிய சோழர்கள் காலத்தில் அவர்களின் ஆட்சி எல்லை தென்னாடு.